மாவட்ட ஆட்சித்தலைவரை நானும் அதே போலாமத்து முன்னாள் சேர்மன் அவர்களும் அதே போல சிபிஎம் முன்னாள் தலைவர் அதே போல இருக்க முன்னாள் தலைவர்கள் விவசாயிகள் சம்பந்தப்பட்ட எல்லாரும் வந்திருக்காங்க குறிப்பாக கடுமையான யானையுடைய தொந்தரவு கோவை மாவட்டத்தில் அதிகமா இருக்கிறது குறிப்பாக எங்களுடைய தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு வாரத்துக்கு வாரத்தில் பாத்தீங்கன்னா மருதாசலம் என்ற ஒரு நபர் கோவிலுக்கு சென்று விட்டு வரும் பொழுது யானை அடைத்து அட்டுக்கல் பகுதியிலே இறந்து விட்டார் அதே போல தொண்ணாம திரு ஒன்றியம் நரசிபுரத்தில் பாத்தீங்கன்னா பத்திரகிரி கவுண்டர் என்று அவர் வந்து வீட்டுக்கு வெளியில் இருக்கும் பொழுது யானை அடிச்சு ஒரு கால் முழுமையை எடுக்கப்பட்டு இன்னொரு காலும் டேமேஜ் ஆகி உடம்பு ஃபுல்லாக கடுமையான பாதிக்கப்பட்டு கங்கா மருத்துவமனை கற்பனை இப்போ நான் அவங்க போய் இப்போ நேரம் பார்த்துக்குவாங்க இது சம்பந்தமாக யானை வந்து சாதாரணமாக ஊருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாக்கிங் நம்ம மனிதர் போக போக போகிற மாதிரி ஊருக்குள்ளேயே நீங்கள் போயிருப்பீங்க அந்த வீடியோலாம் நீங்கள் தான் எல்லா பக்கம் எல்லாம் காமிச்சிங்க நம்ம எடுத்து போட்டிருந்தீங்க தொடர்ந்து இந்த யானைகள் தொண்டவு கடுமையாக இருக்கிறது அதுக்கு வந்து நம்முடைய அண்ணா சாட்சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அகலி வெட்டி நம்ம நடவடிக்கைகளை எடுத்தோம் வெளிவெற்றுனாலும் கூட அதையும் கூட அப்படியே யானை வந்து அதுக்கப்புறம் வரயின்ற காலத்துல அப்படியே அந்த குடியெல்லாம் மூடிட்டு தாண்டி வரக்கூடிய சூழ்நிலை விண்வேலி அமைச்சாங்க கூட அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தது அதனால வந்து நம்ம வந்து ரயில் தண்டவாளம் கர்நாடகால அதே போல கேரளால எல்லாம் போட்டிருக்காங்க அது மாதிரி போட வேண்டும் என்று நேரடியாக அதிகாரி எல்லாம் போய் பார்த்து அதுக்கு என்னுடைய சட்டமன்ற மேம்பாட்டு நீதிலிருந்து கூட ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அரசாங்கம் அதுக்கப்புறம் பின்னாடியெலாம் வந்து பார்த்தாங்க அதிகாரிலாம் வந்து பார்த்துட்டு சம்மந்தப்பட்ட சில அமைச்சர்கள் வந்து பார்த்துட்டு கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கிட்டோம் சொல்லிட்டு போனாங்க அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அந்த வேலையை ஆரம்பித்து ஓரளவுக்கு இப்போ முடிக்கிட்டு இந்த இறந்துக்க மாட்டாங்க இந்த விபத்தால் நடந்திருக்காது யானை உள்ள வந்திருக்காது ஆனால் அது அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரியே இருக்கும் அதுதான் இப்போ கலெக்டரேட்டு நம்ம எடுத்து சொல்லிட்டு வந்தோம் அவங்க சொன்னதுமே நம்ம வந்து அண்டமற்ற மேம்பாட்டு நிதியில உடனடியாக கொடுத்துட்டோம் நிதியை நாங்கள் நிதி அரசாங்கம் ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்கி கொடுத்துருந்தா இன்னைக்கு உயிர் போகாது தொடர்ந்து அங்க இருக்கிற மக்கள் அச்சத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தினமும் யானை வந்து அங்கே நின்று இருக்கு இரண்டு யானை மூணு யானை அஞ்சு யானை என்று போட்டு பாத்தீங்கன்னா அந்த தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் சாதியூர் நரசிபுரம் வெள்ளிமலைப்பன் போன்ற பகுதியெல்லாம் தொடர்ந்து இது நடந்து கொண்டிருக்கிறது அத்தனை பகுதியில் வந்தது இப்போ வருது ஆகவே இது மிக அச்சுறுத்தலாக விவசாயி பயிர்கள் மட்டுமல்ல இன்னைக்கு உயிருக்கு மிக அச்சுறுத்தலாக தொடர்ந்து ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு ஒரு உயிர் போயிட்டே இருக்கு ஆகவே இந்த அரசு வந்து மெத்தனை போக்கா இருக்காங்க அதான் கலெக்டர் சொன்னேன் கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை சொன்னாங்க இப்போ வந்து நீதியரசர்கள்லாம் அஞ்சாம் தேதி வந்து சம்மந்தமாக ஒரு கமிட்டி வர்றாங்க அதுலேயும் விவசாயிகள் அதே போல எங்களுடைய சேர்மன் எல்லாரும் போய் வந்து மனு கொடுக்க போகிறாங்க இனியாவது அரசு வந்து உடனடியாக தலையிட்டு நம்ம வந்து அப்புறம் நிவாரணம் கொடுக்குறோம் போய் பார்க்குற அரசு வேற அது இனிமேல் அந்த இறப்பு வரக்கூடாது பயிர்கள் கூடாது இன்னைக்கு ரெண்டாவது மட்டும் இல்லைங்கிறதுக்கூடிய மேட்டுப்பாளையம் அதே போல் பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் போன்ற தொகுதிகளிலையும் இன்னைக்கு அடுமையான பிரச்சனை இருக்குது ஆகவே கோயம்பு மாவட்டத்தில் இந்த ரொம்ப இருக்கிற யானைகளை உடனடியாக அப்புறப்படுத்தணும் இங்கே கூட இந்த ஒரு யானையை அப்புறப்படுத்த சொல்லிட்டு வந்திருக்காங்க அதே போல் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளும் பொதுமக்களும் யானை நேரம் ஊருக்குள்ள வந்து எல்லா வீடுகளெல்லாம் போந்து வீடுகளெலாம் பார்த்தீங்கன்னா இடித்து நல்ல நிறைய வீட்டெல்லாம் சேதம் பண்ணிட்டு போயிருக்குது அதே போல் உயிருக்கு சேதம் பண்ணி உயிரெல்லாம் போயிருக்கு அந்த நேரத்தில் தொடர்ந்து நடக்குதுன்னு சொல்லி போட்டு பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அன்னைக்கு வந்து முடியாமல் அன்னைக்கு சாலை மறியல் பண்ணிட்டாங்க கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் அப்போது சில அதிகாரி போயிருக்காங்க அதிகாரி போனது டிஎப்போ தான் கண்டிப்பாக வரோன்னு சொல்லியிருக்காங்க டிஎப்போ வரணும்னு சொன்னதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் டிஎப்போ போயிருக்காரு கோயமுத்தூர் இருக்கிற டிஎஃப்ஓ ஃபஸ்ட்டு மக்களை மதிக்கிறது இல்லை அதிகாரிகளை மதிக்கிறது இல்லை விவசாயிகள் யாரையும் மதிக்கிறதில்ல வேலையை செய்கிறதில்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போயே வேற மாதிரி பேசியிருக்காரு அது இப்போ கலெக்டர் அதையும் நான் கம்ப்ளைண்டாக சொல்லிட்டு வந்தேன் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகிட்ட பொதுமக்கள் கிட்ட கடுமையான இதில் நாங்கள் அப்படி தான் பண்ணுவாங்க மாதிரிலாம் இருக்காரு இது வந்து ஒரு அரசு அதிகாரிகளுக்கு மக்கள் வரிப்பணத்தை சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் இது நியாயம் இல்லை அப்படி நடந்துக்கிறது உடனடியாக அந்த டிஎஃப்ஓ இல்லாட்டி அரசு உடனே தலையிட்டு அவர் மாற்றி நல்ல அதிகாரி போடுங்க இல்லாட்டி அவரையே நீங்கள் திருத்தி நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் மக்கள் உயிர் போயிட்டு இருக்குது பயிர் சேதமாயிருக்கு யானை வந்து அவங்க எடுக்கணும் இதுக்கு முன்னாடி நாங்கள் இருக்கும்போது அமைச்சராக இருக்கும்போது எடப்பாடி நமதாக இருக்கும் போது வண்டி வாங்கி கொண்டிருந்தோம் டீம் போட்டிருந்தோம் எல்லாமே இப்போ வேட்டை இந்த தடுப்பு காவலர் வேட்டை தடுப்பு காவலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கத்தாம அதே போல் நிறைய லைட் கொடுத்து அதுக்கு அது நிறைய பல கொடுக்கறதில்ல அதே போல பாத்தீங்கன்னா வண்டி நம்ம கொடுத்த வண்டி ரிப்பேர் ஆகி வழியில் நின்றது இப்ப போற அதிகாரிகளுக்கே பாரஸ்ட் அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லாம இருக்காது வண்டி இடையில நின்று யானையை தொடரும் ஆகவே கூடுதல் வண்டியும் போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் ஆகவே இருக்கிற வண்டி ரிப்பேர் பண்ணி தரணும் தொடர்ந்து அங்க டீம் அங்க இருக்கணும் அதே போல சம்பந்தப்பட்ட அன்னைக்கு வந்து சிலமே ஒரு யானையை வந்து அப்புறப்படுத்துன்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்காங்க இதுவெல்லாம் அந்த நடவடிக்கை எடுத்து மாதிரி அது வந்தியாக அதையும் கண்டிப்பாக செய்வேன்னு குறிப்பா தடுப்பு வேலி உடனடியாக அரசாங்கம் அதுக்கு தலையிட்டு உடனடியாக அதை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை கொடுத்திருக்கோம் அதே போல் கோவை மாவட்டம் இதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்து பார்த்துருந்தோம் அதிகமான நம்ம நிதி ஒதுக்கி நம்ம தந்த பாலங்கள் வெஸ்டன் டைபாஸ் நிறைய நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியாக இருக்கும்போது நாங்கள் எல்லாம் அமைச்சராக இருக்கும்போது அதிகமான நிதி ஒதுக்கணும் அந்த வேலைகள்லாம் முடியாமல் இருக்குது வேகமாக அந்த வேலைகள் முடிக்க வேண்டும் அதே போல் நாங்கள் இருக்கும்போது கிட்ட நிறைய சாலைகள் டேமேஜ் ஆயிருக்கு பைப்லைன் தோண்டும் போது யூஜிடி தோண்டும் போதெல்லாம் அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க அதையும் வேகமாக புதிய ஒதுக்கி பிடிக்க பிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கணும் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் சிட்டிலெல்லாம் அவ்வளோ அற்புதமாக பண்ணி வச்சிருக்கோம் இந்த ஆகாய தாமரைகள் இப்படி இருக்குது அதையெல்லாம் இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை மருந்து அடிக்கிறது இப்போ மழையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொற்று நோய் வருது மருந்து அடிக்கிறது அதெல்லாம் வந்து உடனடியாக மருந்து அடிக்கணும் வேண்டும் எடுக்க வேண்டும் அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளூர் குப்பை இடங்களில் நம்ம இருக்கும்போது மருந்து அடித்து நாற்றம் அதாவது அந்த எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் ஈடுது நோய் பர அதிகப்படுது பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இன்றைக்கி அந்த ஸ்மெல் வருது அதையும் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைச்சோம் அதே போல் வெள்ளூர் குப்பைகளில் இப்போ கோயம்பாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த புயலாக வந்துருக்குது இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் இருக்குது திருப்பூரில் அங்கே இருக்குது இடங்க இருக்குது அங்கே வந்து நம்ம இடம் பிடிக்க பண்ணணும் அங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் குப்பை வருதுன்னு சொல்லியிருக்காங்க அது கலெக்டர் அப்படி இல்லை இல்லைன்னு சொன்னாரு அப்படி ஒரு எல்லாரும் ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க ஆகவே இங்க இருக்கிற குப்பையை நீங்கள் சரியா பார்க்க மாட்டேங்கிறீங்க அதே உடனே சரி பண்ணுங்க அதே போல அங்கங்க அந்த பகுதியில் திருப்பூர் பகுதியில் அங்கே வந்து நீங்கள் தனியாக குப்பை கணக்கு ஏற்பாடு பண்ணி அங்கே இருக்குது அது தகுந்த மாதிரி அந்த குப்பையில அங்கே போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதே போல கோவை மாவட்டத்தை மக்களவருக்கு இப்போ எந்த வேலை நடக்கிறது ஆனால் மாநகராட்சியில் வரி மேல் வரி போட்டிருக்காங்க அதையெல்லாம் உடனடியாக ரத்து பண்ண வேண்டும் அதே போல இன்றைக்கு டிராபிக் அதிகமாக இருக்கிறதுக்கு தான் வெள்ளூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து அப்போ நம்ம பண்ணோம் அது நாற்பது சதவீதம் நடந்து முடிஞ்சு அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது நிறுத்தப்பட்டிருக்கிறது அந்த பேருந்து பேருந்துகளையும் வேலை ஆரம்பித்து இங்க இருக்கக்கூடிய நெரிசலை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருந்தோம் கண்டிப்பாக இதெல்லாம் இவர்கள் இதுவரையிலும் மெத்தன போக்காக இருக்காங்க இதையெல்லாம் செய்ய போறதா தெரியல அதனால் செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்கோம் இல்லாட்டி கண்டிப்பாக ஆறு மாதங்கள் எங்களுக்கு ஆட்சி மாற்றம் வரும் எடப்பாடி முதலமைச்சராக வரும்பொழுது கண்டிப்பா விடுபட்ட வேலைகள்லாம் செய்வோம் எப்படி கிட்டத்தட்ட ஐம்பது இல்லாத வளர்ச்சியை கோவை மாவட்டத்துக்கு சாலைகள் பாலங்கள் கூட்டுக்குண்டு திட்டம் அத்திக்கடு திட்டம் ஏர்போர்ட் விரிவாக்கம் என்று அதிகமான திட்டங்களை கோவை மாவட்டத்துக்கு தந்தோம் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எந்த வேலையும் நடக்காமல் இருக்குது மீண்டும் எடப்பாடி வரும் பொழுது விடுபட்ட திட்டங்களை எல்லாம் நாங்கள் மீண்டும் செய்வோம் நன்றி எழுச்சி பயணம் மறுபடியும் இந்த வார இறுதியில் கோயம்புத்தூருக்கு ஒன்பதாம் தேதி வராரு மக்களைக்கேப்பம் தமிழகத்தை மீட்போம் என்று ஒன்பதாம் தேதி வராரு ஒன்பதுல இருந்து பதிமூணு வரைகள் இங்கே தான் இருக்காங்க இங்கே திருப்பூர் ரெண்டு மாவட்டத்துக்கு வராங்க இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எழுச்சியான முறையில் மக்கள் திரண்டு வந்து இந்த திமுக ஆட்சி கண்டிப்பாக வீட்டுக்கு போனோம் நீங்கள் தான் முதலமைச்சர் மக்களே வந்து வரவேற்கிறாங்க ஒவ்வொரு தொகுதி கூட்டமும் அதிகரிமாயிட்டு இருக்கு மக்கள் மிகுந்த வரவேற்பு தந்து கொண்டிருக்காரு கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும்